ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டுக்கு வந்து இப்போ தான் புதுசாக வரீங்க, அப்படி இல்லைன்னா ஒரு சில இயர்ஸாக நம்ம வந்து மார்க்கெட்டில் நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், பட் வந்து என்னால் வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட் வீடியோ தான். நீங்கள் வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரீங்க, optionbuying, குறிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு optionbuying, ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா, ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன தெரியணும்னா, இது வந்து ஒரு மந்திர குகை, அதாவது வந்து மாயங்கள் நிறைஞ்ச மந்திர குகை அப்படிங்கிறது தெரியணும். அதாவது நம்ம வந்து நிறைய மாயாஜாலங்கள் உள்ள படங்கள், இந்த புராண கதைகள்லாம் பார்த்துருப்போம். ஸோ ஒரு இடத்துல வந்து அந்த அற்புதமான ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை தாண்டி நிறைய மாயாஜாலங்களால் வந்து நிறைஞ்சி இருக்கும். ஸோ அதை போய் ரீச் பண்ணுறது, நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா ஸோ அதை போய் ரீச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே டிஃபிகல்ட்டிஸாக இருக்கும். அங்கே போனால் யாரும் திரும்பி வர முடியாது. ஸோ அதுக்குள்ளே நிறைய சவால்களை நம்ம கடந்தோன்னா அந்த மாதிரியான ஒரு புதையல் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரிஜினலாக நம்ம என்ன தேடி வந்தோமோ ஸோ அந்த விஷயம் வந்து ஒரு இடத்துல இருக்கும். அதே மாதிரி ஃபேக்கான விஷயங்கள் நம்ம வந்து அந்த ஒரிஜினலை வந்து அடைய விடாமல் தடுக்கிறதுக்கு பல இடங்கள்ல நிறைய இருக்கும். ஸோ அந்த ரிஸ்கெல்லாம் தாண்டி நம்ம வந்து போயிட்டு ஒரிஜினல் என்னவோ அதை நம்ம ரீச் பண்ணுறதே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த டூப்ளிகேட்டாக இருக்கக்கூடியதுடைய அந்த மாய வலைகளில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்காமல் இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டும் ஆப்ஷன் பையிங்லாம் ஆப்ஷன் ட்ரேடிங்லாமே வந்து ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் டூப்ளிகேட்டான விஷயங்கள்லாம் நம்மளை நோக்கி வரும்பொழுது அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பண்ண போகிறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.